ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசித்தோம்.
ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தது.
கண்டபோது போதும், அவளுக்கு அவன் கண்கள் என்ன கிடைத்தது? தயவு கிடைத்ததினால் போதும். மூணாம் வசனம், நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். அப்படின்னு அர்த்தம் என்ன? இவ கேட்கறதுக்கு முன்னாடியே சிலர் சொல்லு சிலர் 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 நம்மகிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு எங்களை பண்ணுவீங்களா அப்படின்னு. அப்போ நம்ம என்ன சொல்லணும்? முதல்ல கேளுங்க, முடிஞ்சா செய்கிறேன் அப்படின்னு. இங்கே எஸ்தர் ராஜாவிடத்தில் தன்னோட வேண்டுதலை கேட்பதற்கு முன்பாகவே ராஜா சொல்லிட்டாரு, நீ உனக்கு என்ன வேண்டும், நீ கேட்கிறது என்ன, நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு என்ன செய்யப்படும்? கொடு. வேடு நல்லா கவனிக்கணும். கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் வந்து விட்டது. நீ என்ன கேட்டாலும் உனக்கு என்ன செய்யப்படும்? ஏன்னா உனக்கு ராஜாவோட கண்கள் என்ன கிடைத்தது? தயவு கிடைத்ததென்றால் நீ கேட்கிறது கொடுக்கப்படும் என்பதை காட்டும் நீ எதை கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும். ஒரு ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, எதை கேட்டாலும் கொடுக்கப்படும். விசுவாசிக்கிறீங்களா? ஐயோ, உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பாஸ்டர் சொந்த மூளையிலிருந்து இதெல்லாம் பேசலன்னு. ஸ்தோத்திரம். ராஜா இவர் இவர் கேட்க முன்னாடியே சொல்லிட்டாரு, உன் மன்றாட்டு என்ன, நீ எதை கேட்டாலும் உனக்கு என்ன செய்யப்படும்? கொடு. நான் கேட்குறேன், அவ கேட்டது கொடுக்கப்பட்டதா? பேசுங்க. ஆ, கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா? காரணம், அவளுக்கு ராஜாவின் கண்கள் என்ன கிடைத்தது அப்படின்னு நான் உங்களை பார்த்து சொல்கிறேன். நீங்கள் கேட்கிறது கொடுக்கப்படும் என்றல்ல, எதை கேட்டாலும், வெரி குட், எதை கேட்டாலும், எதை கேட்டாலும் கிடைக்கும் சார், கிடைக்கும் சார். ஹல்லேலூயா. நீ கேட்பது தேவனிடத்தில் என்றால், நீ கேட்பது மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் என்றால், நீ கேட்கிறது கொடுக்கப்படும் என்றல்ல, நீ எதை கேட்டாலும் அவர் அதை கொடுப்பதற்கு வல்லமுள்ள தெய்வமாய் அவர் இருக்கிறார். என் தேவன் எனக்கா. ம் பிரசன்ஸ், பிரசன்ஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு ஆமேன் சொல்ல, ஹalleluya, ஆமேன். பக்கத்துல உள்ள கை கூட சொல்லுங்க, நீங்க எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார். ஒரு முறை கூட, நீங்க எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். ஏன்னா ஒரே ரீசன், எனக்கு எங்க அப்பாவுடைய கண்களில் தயவு கிடைத்து விட்டது. நீங்க கேட்பது கொடுக்கப்படும் என்றல்ல, எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஹalleluya. விசுவாசிக்கிறவங்க ஆமென். ராஜா ரெடி ஆயிட்டார். தயவு கிடைக்காட்டா இவன் காலியாக இருப்பான். இவன் ஏன்னா ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியும், அவர் செங்கோலை நீட்டாட்டா அவன் யாராக இருந்தாலும் காலியாயிரும். ஒரு இப்படி இப்படிப்பட்ட ஒரு பொல்லாத சட்டம் வந்து நிற்கிறான் எஸ்தர். ராஜா பார்க்குறான், உடனே செங்கோலை நீட்டிட்டான், தயவு கிடைத்து விட்டது. யாரு சொல்கிறான், நீ உனக்கு என்ன வேணும்? அவ அவ இன்னும் கேட்கவே ஆரம்பிக்கலை, கேட்கவே ஆரம்பி ஆனால் கே சோத்து அவன் என்னெல்லாம் கேட்டானோ எல்லாம் கொடுத்தான். இன்னைக்கு விருந்துக்கு வரணும், ஆ வாரேன். நாளைக்கு விருந்து வரணும், ஆ வாரேன். சோத்திரம். ஏ ராஜா நான் சும்மா வேலை இல்லாத ஆளா, அவ்வளோ பிஸியான ஆள். ஆனால் நாளைக்கு ஆ வாரேன் விருந்துக்கு நாளை. இது இதை வாஸ்தவம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இன்னைக்கு விருந்து, நாளைக்கு விருந்து கொஞ்சம், இன்னைக்கு வந்துட்டேன் இல்லை, இன்னைக்கு திராட்சரசம் குடிச்சாச்சு இல்லை, ஓகே, இனி நாளைக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு ராஜா சொல்லவே இல்லை. நாளைக்கு நான் வைக்கிற விருந்துக்கு ஓகே, நாளைக்கு நான் வாரேன். அவருடைய வேறு ப்ரோக்ராம் எல்லாம் அங்கே கேன்சல் ஆயாச்சு. ஒரே ரீசன், ராஜாவுக்கு எஸ்தருடைய கண்கள், எஸ்த எஸ்தருக்கு ராஜாவுடைய கண்களை என்ன கிடைத்தது? இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு தெளிவாய் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆமே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசுடைய கண்களிலே இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் தயவு கர்த்தர் கிடைக்க செய்திருக்கிறாரே. எதை கேட்டால் அவர் கொடுப்பார். ஹalleluya சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து நான் எப்படி சொல்றேன், அவர் செய்வதை கடமைக்காக அல்ல, விருப்பத்தோடு மனநிறைவோடு செய்கிறவராயிருக்கிறார். சிலவங்களுக்கு கடமைக்காக செய்வோம், ஆனால் நம்ம ராஜா கடமைக்காக விரும்பி விரும்பி விரும்பி. நம்முடைய ஆண்டவர் சொ அப்படி கடமைக்காக அல்ல, கேட்டுட்டானுங்களே நாலு சிற சிரஞ்சு பார்த்துட்டு அப்படி அல்ல. அவர் நமக்கு எப்படி கொடுக்கிறார்னா விருப்பத்தோடு, ஆமேன், மன நிறைவோடு. காரணம் என்னன்னா, எனக்கு அவருடைய கண்களில் என்ன கிடைத்தது? ஆமென். இதுதாங்க பிளஸ்ஸிங். சிலதெல்லாம் நம்ம கேட்டுட்டாங்களேன்னு கொடுப்போம், சிலதெல்லாம் சரி வேற வழி இல்லை. ஆனால் இந்த நீங்கள் ராஜா பார்த்தா தெரியும், எதை அப்படி ரசித்து ரசித்து கொடுப்பார்.
ஒன்று செய்வார், அடுத்தும் கேட்பார், எஸ்தர் ராஜாத்தியே இதெல்லாம் செஞ்சாச்சு, இன்னும் உனக்கு ஏதாவது செய்யணுமா கேளு, நான் உனக்கு தாரேன். அந்த யூதர்கள் இத்தனை பேர் கொன்னாச்சு, நீ வெளியே யாரெல்லாம் கொண்டிருப்பாங்கன்னு தெரியாது, இன்னும் உனக்கு ஏதாவது செய்யணுமா கேளு, நான் உனக்கு செய்வேன். இவ்வளோ ராஜா விரும்பி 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 கொடுப்பதுக்கு காரணம் ஸ்தோத்திரம், ஒரே ரீசன், ராஜாவுக்கு எஸ்தருடைய கண்களிலே, ஆமீன் சோதர, ராஜாவுடைய கண்களிலே எஸ்தருக்கு என்ன கிடைத்து விட்டது? நான் விசுவாசிக்கிறேன், நான் பெற்றுக்கொள்வதை தேவனிடத்திலிருந்து கடமைக்காக அல்ல, அல்லது தேவன் எனக்கு தருகிற ஒவ்வொன்றும் அவர் விருப்பத்தோடு, அவர் மனநிறைவோடு, அதாவது பெற்றுக்கொள்ளுகிற நாம் எவ்வளவு சந்தோஷப்படுகிறோமோ அதை காட்டிலும் அதிகமாக கொடுக்கிற கர்த்தர் சந்தோஷப்படுகிறாரு. ஓ, தயவு கிடைத்து விட்டது, தயவு கிடைத்து விட்டது. ஹல்லேலூயா. தயவு கிடைச்சிச்சுன்னா ஒரு வேளை கூட என்னுடைய ஜெபத்திற்கு நோ வெயிட், அடுத்து காது கேளாதது போல அவர் இருக்கவே மாட்டார். சில ஆட்கள் கூப்பிட்டா காது கேட்கும், ஆனாலும் எப்படி இருப்பாங்க? கேட்காத மாதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு காரியத்துக்கு போயிருக்கிறோம், நோ, அந்த பேச்சே இல்லை, வெயிட், தாமதம். ஸோ எஸ்தர் என்ன கேட்டாலும் மூணும் ராஜாட்டத்தில் இல்லை, நோ என்கிற பதில் இல்லை, வெயிட், காத்துரு, பொறுத்துரு, அந்த பதில் இல்லை. மூணாவது ஏதோ சொல்கிறான் அப்படின்னு அவர் காது கேளாத போர் இருக்கலை. அவர் அவள் என்ன கேட்டாலும் அதை ராஜா கவனமாய் கேட்டு அவளுக்கு உடனே பதில் அளித்தார். சொல்ற புரியுதா உங்களுக்கு? இது எஸ்தர் நினைச்சிட்டு இருக்காதுங்க, நம்ம தான் அந்த எஸ்தரு. அந்த கர்த்தர் நமக்கு இதை செய்கிறாரு, இதை கர்த்தர் செய்வாராக, இது நிச்சயமாய் நடக்கத்தான் போகிறது. ஒரு வேடை கூட சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். இந்த நம்முடைய அவருடைய ராஜாவுடைய கண்களை தயை கிடைச்சிட்டா நம்முடைய பெயரும் மாறுகிறதா இருக்குது. நம்முடைய பெயர் என்ன செய்யுது? மாறுது. ராஜா எஸ்தரை பார்த்து எப்படி கூப்பிடுறாரு பாருங்க, ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே. ஆமே, எப்படி கூப்பிடுறாரு ராஜா? ஏ எஸ்தரேன்னு இல்லை, எஸ்தர் ராஜாத்தியே, ராணியே. கூப்பிட்டது யாரு? அப்பா, ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இவ எப்படி அழைக்கப்பட்டாள் தெரியுமா? அனாதை என்று அழைக்கப்பட்டாள், அடிமை என்று அழைக்கப்பட்டாள், அந்நிய தேசத்தாள் என்று அழைக்கப்பட்டாள், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவள் என்று அழைக்கப்பட்டாள். இப்போ தயவு கிடைத்த ஒரே காரணத்தினால ராஜாவுடைய வாயிலிருந்து எஸ்தர் அழைக்கப்படுகிறாள். எஸ்தர் கூப்பிடுங்க சத்தமா. பெயர் மாறுதில்ல, அழைக்கிற விதம் மாறுதில்ல. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அந்த ராஜா எஸ்தரை பார்க்குற விதமே மாறுது, மாறுது. உன் வேண்டுதல் என்ன எஸ்தர் ராஜாத்தியே? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய கர்த்தருக்கு, கர்த்தருடைய கண்களிலே நம் அத்தனை பேருக்கும் தயவு கிடைத்து விட்டது. அவ்வளோதான். இது இதுக்கு மேலே என்ன வேணும்? ஹல்லேலூயா. அவர் நான் அழைக்கப்படுகிற பெயர் மாறுகிறது. சொல்லுங்க இந்த வார்த்தை, நான் அழைக்கப்படுகிற பெயர் ம் மாறுகிறது என்று நான் சொல்கிற காட்டிலும் அழைக்கப்படுகிற பெயர் மாறிவிட்டது. நம்மை பார்க்கிற விதம் மாறிவிட்டது. ஒரே காரணம், எங்கள் தகப்பனுடைய கண்களிலே எங்களுக்கு தயவு கிடைத்து விட்டது. எத்தனை பேர் ஆமேன் சொல்லுகிறீர்கள்? நான் இதற்கான ம் பாத்திரன் அல்ல. இது கிருபையே, இது கிருபையே, வேறொன்றுமில்லை.